கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் பதினொன்றாவது அதிகாரம் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு வாசிக்கலாம்.
மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாயிராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள்.
இருபதாவது வசனம்,
மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டுப்போயிருக்கிறதை கண்டார்கள்.
இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு.
பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு என்ன செய்யறாங்க? போறாங்க. போகும்போது அவருக்கு என்ன வருதா? பசி வருகிறது. இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். அவர் ஆவியில கடவுளாக இருந்தார். சரீரத்துல எப்படி இருந்தாரு? மனிதனாக இருந்தார். அந்த சரீரத்துக்கு என்ன செய்யும்? பசிக்கதான் செய்யும். அங்க என்ன வருது? அவருக்கு பசி வருகிறது. தூரத்துல ஒரு அத்தி மரத்தை அவர் பார்க்கிறார். அதுல அத்திப்பழ காலமா இல்லையா, ஆனா அதுல இலைகள் இருந்ததுனால அத பக்கத்துல கனி இருக்குமோன்னு சொல்லி பார்க்க போறாரு. ஏன்னா அத்தி மரத்தோட ஒரு இயல்பு என்ன அப்படின்னு சொன்னா, அதுல இலைகள் இருந்தா நிச்சயம் என்ன இருக்கும்? கனி இருக்கும். அதோட இயல்பு அது. ஆனா அங்க போய் பார்த்த உடனே அங்க என்ன இல்ல? இலைகள் மாத்திரம்தான் இருக்கு, கனிகள் இல்ல. அத பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் ஒருவனும் ஒரு காலும் உன்னிடத்துல என்ன செய்ய மாட்டான்? கனியை புசிக்க மாட்டான். இதை எல்லா சீஷர்களும் பாக்குறாங்க. அவர்கிட்ட யாரும் என்ன செய்யல, கேட்கல. ஏதோ மரத்துக்கிட்ட போய் பேசுறாருன்னு என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. ஆனா மறுநாள் அந்த வழியா போகும்போது அந்த அத்திமரம் எப்படி இருந்துதா? பட்டு போயிருந்துதான். இத பார்த்த உடனே பேதுரு நினைவு கூர்ந்து அவர் முந்தின நாள் மரத்துக்கிட்ட அவர் பேசல, என்ன செஞ்சிருக்கிறாரு?
சபிச்சிருக்கிறாருன்னு அவருக்கு தெரியுது. நினைவு கூர்ந்து, ரபி நீர் சபித்த அத்திமரம் என்ன செஞ்சுட்டு பட்டு போயிட்டு. இது ஆங்கிலத்துல எப்படி இருக்கும்னா அவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறதா இருக்கும். பேதுருவுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஒரு மரத்துக்கிட்ட போய் பேசுறாரு, மரம் என்ன செஞ்சுட்டு பட்டு போயிட்டு. ஒருவேளை இவர் மேசியா அப்படிங்கிறதுனால, உருவாக்கினவர் அப்படிங்கிறதுனால இந்த மரம் கீழ்ப்படிஞ்சிருக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் பேதுருவுக்கு. பேதுருவுக்கு ஏசு கிறிஸ்துவை பார்த்து ஆச்சரியம். ஏசு கிறிஸ்துவுக்கு யாரை பார்த்து ஆச்சரியம் தெரியுமா? பேதுருவை பார்த்து ஆச்சரியம். ஏன்னா அவர் நம்மளை எப்படிதான் படைச்சிருக்கிறார்? விசுவாசத்தை பேசுகிறவர்களாக அவர் படைத்திருக்கிறார். அந்த வசனம் சொல்லுது பாருங்க, இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றார். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். இது ஒரு சில மொழிபெயர்ப்புகள்ல எப்படி போடப்பட்டிருக்கும் இந்த வசனம் அப்படின்னா, தேவனுடைய விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்னு போடப்பட்டிருக்கும். தேவனோட விசுவாசத்தை என்ன செய்யணுமா? பெற்றுக்கொள்ளணுமா. ஏன் அதுல அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, தேவ விசுவாசம்தான் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல என்ன செய்யும்? அழைக்கும். அதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அந்த தேவ விசுவாசம் என்ன செய்யும்னு சொல்றாரு பாருங்க. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே என்ன செய்யும்? ஆகும். அந்த தேவ விசுவாசத்துல நீங்க மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போய் விழுன்னு சொல்லி இருதயத்துல சந்தேகப்படாம விசுவாசிச்சு நீங்க என்ன சொன்னீங்களோ அது என்ன செய்யுமா? நடக்கும். இது இன்னொரு விதமாகவும் இந்த சத்தியம் ஒரு விளக்கத்தை சொல்லுது. நீங்க இருதயத்துல சந்தேகப்படாம மலையை பார்த்து போய் விழுன்னு சொன்னாலும் அது விழும். இருதயத்துல சந்தேகப்படாம மலை போகல, மலை இப்படிதான் இருக்குன்னு சொன்னாலும் அது என்ன செய்யும்? இருக்கும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. யாரோட நாவின் அதிகாரத்துல? நம்ம நாவின் அதிகாரத்துல. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எத்தனை மலை இப்படிதான் இருக்குன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். மலையை பார்த்து சமுத்திரத்துல போய் விழுன்னு பேசுறோமா? மலைங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, பிரச்சனைகள், சூழ்நிலைகள், பலவீனங்கள், உங்களுடைய வருத்தங்கள், கவலைகள். இன்னைக்கு எதை நீங்க நடக்க முடியாம உங்களை தடுத்துக்கிட்டு இருக்குதோ அதுக்கு பேர் என்னது? மலை. எத்தனை மலை அது போகல இப்படிதான் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இல்ல கடல்ல போய் விழுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த பிரச்சனை இருக்கு, இது இப்படிதான் இருக்கு அப்படின்னா அந்த மலை அங்க இருக்குன்னு நீங்க என்ன செய்றீங்க? அனுமதி கொடுக்குறீங்க. அதை விசுவாசத்தோட அதை நம்புறீங்க. உங்க விசுவாசம் எதிர்மறையான ஒரு விஷயத்தின் மேல என்ன செய்யுது? இருக்குது. உங்க விசுவாசத்தை நீங்க தேவனோட வார்த்தை மேலையும் வைக்க முடியும், எதிர்மறையான பிரச்சனை மேலையும் நீங்க என்ன செய்ய முடியும்? வைக்க முடியும். எதுல வைக்க போறீங்கிறது உங்களோட சாய்ஸ் தான்.
நமக்கு பதில் தேவன் என்ன செய்ய முடியாது? தீர்மானம் எடுக்க முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை என்ன செய்து கொள்வோமா? பெற்றுக்கொள்ளுவோம். அதுதான் இங்க இயேசு கிறிஸ்து சொல்றாரு. தேவனோட விசுவாசத்தை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க? பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ப உடனே நம்ம கேட்கலாம், தேவனோட விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நான் எவ்வளவு நேரம் ஜெபிக்கணும்? எவ்வளவு நேரம் ஜெபிச்சா அவரோட விசுவாசத்தை எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இது நீங்க ஜெபித்து பெற்றுக்கொள்ற விஷயம் இல்லை. எப்போ நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீங்களோ ஏற்கனவே இந்த விசுவாசம் உங்களுக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏற்கனவே அந்த விசுவாசம் எங்கதான் இருக்குது? உங்களுக்குள்ளதான் இருக்குது. முதல்ல தேவனோட விசுவாசம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். ஆரம்பத்துல ஆதியில உலகத்தை அவர் படைக்கிறார். இருளா இருக்குது, ஒழுங்கின்மையா இருக்குது, வெறுமையா இருக்குது. அந்த இருளை பார்த்தவர் என்ன சொல்றாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது. நல்லா கவனிங்க, அவருடைய கண்கள் எதை பாக்குது? இருளை பாக்குது, வெறுமையை பாக்குது. ஆனா அவர் பேசுறது எதை பேசுறாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது. அங்க வெளிச்சம் என்ன செய்யப்பட்டது? உண்டாயிற்று. செடி கொடிகள், மரங்கள், கடல், ஊரும் பிராணிகள், நடக்கும் விலங்குகள் ஒவ்வொன்றையும் அவர் எப்படிதான் படைக்கிறார்? வாய் திறந்து வார்த்தையை பேசுறார், விசுவாச வார்த்தையை பேசுகிறார். அங்க அது என்ன செய்யப்பட்டாயிற்று? உருவாக்கப்பட்டாயிற்று. ஏசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமியில இருக்கும்போது கண் தெரியாதவரை பார்த்தவர் என்ன சொன்னாரு? உனக்கு எத்தனை நாள் கண்ணு தெரியல அப்படின்னு கேட்டாரா? பார்வையை பெற்றுக்கொள். நடக்க முடியாதவனை பார்த்து எழுந்து நட. பேச முடியாதவனை பார்த்து திறக்கட்டும், உன் வாய் என்ன செய்யப்படட்டும்? திறக்கட்டும். மரித்தவனை பார்த்து எழுந்து வா. குறைவுகளை அவர் என்ன செய்யறாரு? நிறைவாக்குகிறார், அதை பெருக பண்ணுகிறார். காற்றையும் கடலையும் பார்த்து ஐயோ இப்படி புயல் அடிக்குதே, இது இயற்கை தான், கடல்னு இருந்தா புயல்னு வரதா செய்யும் சொன்னாரா? இறையாதே அமைதலாயிருன்னு சொன்னாரா? இறையாதே அமைதலாயிரு. இதுதான் தெய்வ விசுவாசம். இருக்கிறவைகளை பேசுவது இல்லை, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதை பேசுறதுதான் என்னது? தெய்வ விசுவாசம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறது, அதுதான் என்னது? தெய்வ விசுவாசம். அப்படி இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறது பொய் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அது பொய் கிடையாது. நம்ம பொய் பேச சொல்லி சத்தியம் சொல்லல, நம்முடைய விசுவாசத்தை பேச சொல்லி சத்தியம் என்ன செய்யுது? சொல்லுது.
இததான் தாவீது ராஜா சொல்றாரு, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன். பவுல் சொல்றாரு, நானும் அதே விசுவாசத்தின் ஆவியை உடையவன் ஆகையால் நான் என்ன செய்யறேன்? பேசுகிறேன். அப்ப நாம எந்த ஆவியை பெற்றிருக்கிறோம்? அதே விசுவாசத்தின் ஆவியை தான் என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். ஆனா நாம மட்டும் ஏன் விசுவாசத்தை பேசாம பாக்குறத பேசிக்கிட்டு இருக்கிறோம்? பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்கிறோம், நோயை பத்தி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பேசிக்கிட்டு இருக்கிறோம். தேவன் எப்போ செயல்பட முடியும்னா விசுவாசத்துலதான் செயல்பட முடியும். இந்த விசுவாசம் தேவனை நம் வாழ்க்கையில தொடர்பு படுத்துகிற ஒரு இடம். இந்த கிருபைக்குள்ள நாம எப்படிதான் போக முடியும்? விசுவாசத்தின் மூலமாக செல்ல முடியும். இந்த விசுவாசத்தையும் அவர் இலவசமா நமக்கு என்ன செஞ்சுட்டாரு? கொடுத்து விட்டார். இது நம்ம ஜெபிச்சு வாங்குற விஷயம் இல்ல. ஏற்கனவே ரட்சிப்புல நமக்கு என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. எபேசியர் இரண்டு எட்டு.
கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. எப்படி ரட்சிக்கப்பட்டோம்னா அந்த தேவ விசுவாசத்தை பெற்றுக்கொண்டுதான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரட்சிப்பை எப்படி பெற்றோங்கிறது சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ரோமர் பத்து எட்டு ஒன்பது பத்து.
இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தினாலே விசுவாசித்தால் என்ன செய்யப்படுவோமா? ரட்சிக்கப்படுவோம். ரட்சிக்கப்படுறதுங்கிறது இதுதான். இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொண்டு உங்க இருதயத்துல அவரை விசுவாசிச்சு உங்க வாயினாலே இயேசு கிறிஸ்து என்னோட பாவங்களை சுமந்துட்டாரு, நான் அவரை என்னோட ரட்சகரை நான் ஏற்றுக்கொள்றேன், தேவன் அவரை மரித்தோர்ல இருந்து மூன்றாம் நாள் என்ன செஞ்சிருக்கிறாரு? உயிர்த்தெழ செய்திருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன்னு நீங்க சொல்லும் போது ரட்சிப்பை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? பெற்றுக்கொள்றோம். இதோட வெளிப்புற அடையாளம் தான் ஞானஸ்நானம். உள்ள ஒருத்தங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாம அவரை விசுவாசிக்காம வெளியில ஞானஸ்நானம் பெறதுனால அவர் ரட்சிப்பை என்ன செய்ய முடியாது? பெற முடியாது. அது வெளிப்புற அடையாளம். உள்ள நான் அவரை பெற்றுக்கொண்டேன் என்பதோட வெளிப்புற அடையாளம் ஞானஸ்நானம். ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் விசுவாசித்து ஒரு வாயினால அவர் அறிக்கையிட்டால் அவர் என்ன செஞ்சுக்கிறாரா? ரட்சிப்பை பெற்றுக்கொள்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.